ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். எப்படி பிழைக்க போறோம்? இனி வாழ முடியுமா? கடன் மாறுமா? எல்லாரும் கைவிட்டாங்களே, தனித்து விடப்பட்டிருக்கிறனே, பிழைக்க முடியுமான்னு நினைக்கிறீங்களா? உங்களை பிழைப்பூட்டுகிற கர்த்தர் இருக்கிறார். ஆகாயத்து பறவைகளை பிழைப்பூட்டுகிற ஆண்டவர் உங்களையும் பிழைப்பூட்டுவார். அப்படிப்பட்ட நல்ல நாட்களாய் மாறட்டும். ஒரு தேவனுடைய வார்த்தையை வாசிக்க கேட்கலாம்.
யோவான் பதினான்கு பத்தொம்போது. இன்னும் கொஞ்ச காலத்திலே உலகம் என்னை காணாது,
இன்னும் இயேசு சொல்லுகிறார், இன்னும் கொஞ்ச காலத்திலே உலகம் என்னை காணாது, நீங்களோ என்னை காண்பீர்கள்.
நீங்களோ என்னை காண்பீர்கள். நான் பிழைக்கிறபடினால் நீங்கள் பிழைப்பீர்கள்.
நான் பிழைக்கிறபடினால் நீங்களும் பிழைப்பீர்கள். நல்லா கவனிங்க. இயேசு சொன்னார், நான் பிழைக்கிறதுனால நீங்க பிழைப்பீங்க. மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னார். ரோம அரசாங்கம் நினைத்தது அவர் செத்து போனார், இனி உயிரோடு எழும்ப மாட்டார் என்று. மூன்றாவது நாள் அவர் உயிரோடு எழும்பினார். அவர் சொல்கிறார், நான் பிழைத்ததினால் நீங்களும் பிழைப்பீர்கள். அப்போஸ்தலர் வாசிக்கிறோம், அந்த இருபத்தி ஏழாம் அதிகாரத்தில் கப்பல் சேதத்தில் இனி தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கை முழுவதும் அற்று போயிற்று. அங்க லாஸ்ட்ல வாசிக்கிறோம், எல்லோரும் தப்பி கரை சேர்ந்தார்கள். ஹல்லேலூயா. ஒருவேளை அப்படி வாழ்க்கையில எப்படி பிழைக்க முடியும்னு நினைக்கிறீங்களோ? நல்ல கவனிங்க. ஒரு ஆங்கிலிக்கன் திருச்சபையை சார்ந்த ஒரு வாலிபன், பதினேழு வயது, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள மறுத்து விட்டார். இஷ்டம் போல வாழ்ந்தார். நல்ல பெற்றோர். ஒரு விபத்துக்குள்ளாகி மரண தருவாயிலே மருத்துவமனையில் இருக்கும்போது அந்த மருத்துவமனைக்கு ஜெபிக்க வந்த ஒரு ஊழியர் இந்த தம்பிக்கு யோவான் பதினாலாம் அதிகாரத்தை வாசிக்க வாசித்து காட்டுங்கள் என்று சொல்லி போய்விட்டார். அந்த தாயார் அந்த சகோதரனுக்கு, பதினேழு வயது நிரம்பிய வாலிபனுக்கு இந்த வசனத்தை வாசித்து காட்டினார்கள். குறிப்பிட்ட வசனம், பத்தொன்பதாம் வசனம், நான் பிழைக்கிறதுனால் நீங்களும் பிழைப்பீர்கள். இதை வாசித்த போது அந்த வாலிபனுக்கு நம்பிக்கை வந்துவிட்டது. Praise the Lord. Hallelujah. நம்பிக்கை வந்துவிட்டது. இயேசு பிழைத்திருக்கிறார், நானும் பிழைப்பேன், இனி மரணமில்லை வாழ்வேன் என்று சொன்னான். காலங்கள் வந்தது. கர்த்தர் ஆசீர்வதித்தார், சுகமாக்கினார், ஊழியக்காரனாய் மாற்றினார். முழு உலகத்திலும் வல்லமையாய் நம்முடைய தலைமுறையில கர்த்தர் பயன்படுத்தினார். தேவ மனுஷன் பேர் ரவி சகரியாஸ். ரவி சகரியாஸ் பெரிய பெரிய கருத்தரங்கள் நடத்தி ஊழியர் கூட்டங்களை உருவாக்குவதும் முழு உலகத்துக்கும் சுவிசேஷம் அறிவிக்கிற பெரிய தேவ மனிதனாய் மாற்றினார். அல்லேலூயா. இயேசு பிழைத்தார், அவரை பிழைக்க வைத்தார். அவரை கொண்டு மரண தருவாயில் இருக்கிற அநேகரை கர்த்தர் பிழைக்க வைத்தார். இயேசு இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். Jesus is alive today. Jesus is a living God. Amen. நீங்க பிழைப்பீங்க. ஹல்லேலூயா. சாவது இல்லை, நீங்கள் வாழ்வதை கர்த்தர் விரும்புகிறார். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை பிழைப்பூட்டுவார். அந்த இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் அவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. இயேசுவை மட்டும் சார்ந்து கொள்ளுங்கள், நீங்கள் பிழைப்பீர்கள், வாழ்வீர்கள். தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். கனத்துக்குரிய அன்பு தெய்வ மனிதர் ரவி சகரியாஸ் அவர்களுக்கு மாத்திரமா கர்த்தர் இல்லை, எங்களுக்கும் நீர் கர்த்தரப்பா. பிழைக்க முடியாதோ என்று யோசிக்கிற அநேகரை பிழைப்பூட்டுகிற தேவனாய் நீர் மாறுவீர், மாற்றுவீராக. மரித்தோரை உயிரோடு எழுப்பின தேவன், நாயினூர் உதவியனுடைய மகனை, ஆண்டவரே யவீருடைய மகளை, லாசருவை உயிரோடு எழுப்பி பிழைக்க வைத்தீரே. எங்களை நாம் இனி வாழ முடியுமா, பிழைக்க முடியுமா என்று யோசிக்கிறவர்களை பிழைப்பூட்டும். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.